உழைப்பது யாவும் ஒரு வேளையோ இருவேளையோ உணவுக்கே போதுமாகிவிடுகிறது. எந்தவித இலக்குமற்று வாழ்க்கை அதன் பாட்டுக்குச் செல்கின்றது. இவர்கள் அதன் பின்னால் செல்கிறார்கள்.
மற்றும் கடைசி பிள்ளைக்கு அஞ்சு வயசு, மூன்று பேர் நாங்கள். மூத்தவர் படிப்பும் இல்லை, கஷ்டத்தால் படிப்பை விட்டவர்.
En iname en saname நிகழ்ச்சியை பொறுத்தவரை அதிகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்களையே சந்தித்து வருகின்றது. அதிலும் கணவனால் கைவிடப்பட்டு கணவன் வேறு திருமணம் செய்து போவதே பல வீடுகளில் நாம் காண்பதாகின்றது. திருமண முறைப்படி இல்லை, பிள்ளைகளை பெற்றுவிட்டு எந்த பொறுப்புமற்று அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை திரும்பி கூட பார்க்காமல் கவலை கொள்ளாமல் வேறு திருமணம் செய்து அங்கேயும் ஒழுங்கற்று வாழ்வதென்பது எமது தேசத்தில் மலிந்து போனதொன்றாகிவிட்டது. அதிலும் பெரிதாக விவரமற்றவர்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கத் தெரியாமல் முறையற்ற திருமணங்களைச் செய்து பின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை வீணாக்கி அவர்களை தவறான வழிக்கு இட்டுச் செல்ல இதுவே பெரிய காரணமாக அமைகிறது. இன்றும் கூட இதே போன்றதொரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சந்திக்கிறது எம் என் இனமே என் சனமே குழு. இவர் பெயர் நகுலேஸ்வரி. வவுனியா நொச்சிமோட்டையில் வாழ்ந்து வருகிறார். மூன்று பிள்ளைகளின் தாயார். ஒழுங்கான வீடில்லை, மின்சாரம் இல்லை, கழிவறை வசதி இல்லை, கிணறு இல்லை. இப்படி அடிப்படை வசதிகள் எதுவுமே அற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றார். இதிலே சோகம் என்னவென்றால், மூன்றாவது பிள்ளை வயிற்றில் இருக்கும் போதே வேறொருவருடன் தகாத உறவு ஏற்பட்டு அவர்களுடனேயே வாழ்ந்து வருவதாகச் சொல்ல கேட்கின்றோம். அன்றிலிருந்து கூலி வேலை செய்து பிள்ளைகளை பராமரித்து வருகிறார்.
என் பேர் நகுலேஸ்வரி. இது நொச்சிமோட்டையில் இருக்கிறோம். இப்படி ஒரு அன்னையோட உதவி செய்தவர், மோட்டார் இது செய்து தந்தவர். அதுக்கு கரண்ட் வசதி இல்லை. மற்றது நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து முள்ளிவாய்க்கால் எல்லாம் இடம்பெயர்ந்து வந்து இருந்த நாங்கள். மனுஷன் இயக்கத்தில் இருந்தவர். இப்போ மனுஷன் வேறு கல்யாணம் செய்துட்டார். நொச்சி மோட்டைக்குள்ளே இப்படி இருக்கிறோம். பாலமோட்டை இருந்த நாங்கள் பாலமோட்டையில். அப்போ இருந்த இடத்துல ஜேசி குருவுக்குள்ளே அங்கே இடம்பெயர்ந்து வந்து அங்கே இருந்தவை. ஜேசி குரு இதுக்குள்ளே வந்து இடம்பெயர்ந்து குஞ்சு குளத்தில் வந்து இருந்தவை. இருந்த இடத்துல தான் லவ் பண்ணி செய்த நாங்கள். அவர் இயக்கத்தில் இருந்தவர். இத்தனை வயசில் சேர்ந்தாருன்னு தெரியல, புலனாய்த்துறையிலன்னு சொல்கிறார். புலனாய்த்துறை தான் கூடிய வாமு இருந்தவர். மனுஷன் எங்களோட தான் இருந்தவர். இப்படி இருந்து கொஞ்ச காலம் முன்னெல்லாம் இருந்தவர். இருந்த அப்புறம் திடீரென்று ஒரு வீட்டை போய் போய் கொண்டிருந்தவர். அவரும் இயக்கத்தில் இருந்தவராம், இயக்கத்துக்கு தங்களுக்கு உதவி செய்தவராம்னு சொல்லி அங்கே போய் வந்தவர். நொச்சி மோட்டைக்குள்ளே தான் போய் வந்த இடத்துல அவற்றை மனுஷியை கூட்டிக் கொண்டு போனவர். என்ன இடம் மட்டும் இல்லை. மற்ற மூன்று புள்ளிகள் எனக்கு. மூத்தவருக்கு பதினேழு வயசு, மற்றவருக்கு ஒன்பது வயசு, மற்றவாக்கு அஞ்சு வயசு.
தம்பி இப்படி குடும்ப கஷ்டத்தால் பிள்ளை படிப்பை விட்டுட்டு கடையில் வவுனியால் கடையில் நிற்கிறான். மகனுக்கு கொஞ்சம் தான் சம்பளம் பெறும். நாங்கள் நானும் தோட்ட வேலைக்கு போகிறேன். நான் மற்ற ரெண்டு பேர் படிக்கணும். ரெண்டு ஒரு பொம்பளை பிள்ளை நேசரி, மற்ற நாலாம் ஆண்டு. சாப்பாடுக்கு வேலை செய்தான் உழைக்கிறோம், வேலை செய்தான் சாப்பிட்றோம்.
கணவனால் எந்த உதவியும் இல்லை. அவரது காணியில் தற்காலிக கொட்டகை அமைத்து வாழ்ந்து வருகிறார். இதிலே மற்றொரு சோகம் என்னவென்றால், கணவரது உறவினர் காணியை விட்டு எழும்பச் செல்வதால் அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் உள்ளது. காணிக்கு வருகின்ற உதவிகளையும் தர மறுப்பதாகச் சொல்ல கேட்டோம். அரசு அதிகாரிகளும் அவர்களோடு சேர்ந்து எமக்கு உதவிகள் தர மறுப்பதாகவும் சொல்கிறார்.
மனுஷன் விட்டுட்டு மனுஷனோட முதல் இருந்தாங்க முன்னுக்கு மச்சான்ட காணிக்குள்ள அவர் இருக்க ஒரு பிரச்சனையும் இல்லை. பிறகு எங்களோட காணிக்குள்ள வந்திருக்க மனுஷன் விட்டுட்டு போயிட்டார். அதோட த மனுஷன் தம்பியார் காணியை விட்டு எழும்ப சொல்லி போனது. கரண்டு வசதி கொண்டு மடுக்க ஜிஎஸ்கிட்ட போனால் அவர் ஜிஎஸோட உதவியாளராக நிற்கிறார். அவர் எந்த விதம் இதுக்கும் எங்களுக்கு தாரார் இல்லை. சைன் வச்சு அவர் ஜிஎஸோட ஜிஎஸ்கிட்ட சொல்லி சொல்லி ஜிஎஸ் எங்களுக்கு ஒன்றும் தாரார் இல்லை. மற்ற இதுக்குள்ள வந்து மோட்டர் அடித்தது, அதுக்கு கூட கரண்ட் எடுக்க இல்லை. அவர் அதுக்கெல்லாம் நிற்கிறார் ஜிஎஸோட. அதுக்குள்ளே போய் உதவி பெறுவோம்டா ஜிஎஸ்கிட்ட இவர் நாங்கள் இல்லாத நேரத்தில் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனைக்கு ஒன்றும் தாரார் இல்லை. மற்ற காணியும் மனுஷன் காணி தான். இப்போ மனுஷன் இல்லையண்டா போல் அவை ஒழும்புன்னு சொல்லி நிற்கி நம்ம எங்களுக்கு எங்கே இருந்தாலும் ஒழும்பி எங்களை போய் சொல்லி தங்களுக்கு காணி வேணுமென்று சொல்லி மற்ற மனுஷன் போய் முடியாது. சரியான கஷ்டம். மூன்று பிள்ளைகள். மகன் பள்ளிக்கூடத்தால் படிப்பை விட்டுட்டார். மூத்தவர் அவர் கடையில் புடவை கடையில் நிற்கிறார். நான் கூலி வேலைக்கு போகிறேன். நான் அதை போ போய் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சரியான கஷ்டம்தான்.
மூத்த மகனோ தாயின் கஷ்டத்தை பார்த்து பொறுக்க முடியாமல் படிப்பை இடைநிறுத்தி வேலைக்குச் சென்று தாய்க்கு ஒத்தாசையாக இருந்து வருகிறார். பத்து வருடங்களாக எந்த வசதியுமற்று, ஆறுதலற்று, துணையற்று மிகுந்த கஷ்டத்தில் வாழ்ந்து வருகின்றனர்.
அவர் விட்டுட்டு போ போய் முடிய நாங்கள் தவறிப்பு வழக்கொன்றும் கொடுக்கல. அலைஞ்சு திரிகிறோக்கு காசுகள் ஒன்றும் இல்லை. அப்போ அதால் விட்டுட்டோம். அப்போ தவறிப்பு வழக்கு போகிறதுக்கும் காசு வேணும். அப்போ அதால் எல்லாம் விட்டுட்டோம். தம்பியார் வந்து இப்போ காணியை விட்டு எழும்புன்னு சொல்லி நிற்கிறாரு. கரண்ட் எடுக்க போனாலும் ஒன்று ஒரு உதவியுமே இல்லை ஜிஎஸ்டி எங்களுக்கு. க இப்போ இந்த காணியை விட்டு ஒழும்பாட்டு சொல்லி நிற்கிறார். வீட்டு திட்டம் அவர் ஜிஎஸோட நிற்கிற வழியாக ஒரு இதுக்கும் இல்லை. அவர் தங்கடா காணி தங்கடா காணி என்று வச்சுக்கொண்டு நிற்கிறார். ஜிஎஸ் போய் கேட்டால் சொல்லுவா, அவர் சொன்னால் நான் சைன் வச்சு தருவேன். வருமானத்துக்கும் மகன் வேலை செய்கிறார், மற்ற நான் கூலி வேலைக்கு போகிறேன். நான் உதவி பெருசாக ஒன்றும் இல்லை. அன்றைக்கு அந்த அண்ணன் வந்து மோட்டார் தான் அடிச்சு கொடுத்தாரு. குழாய் கிணறு அடித்தவர் மோட்டார் கூட்டையில் கரண்ட் பக்கத்து வீட்லேருந்து தான் கரண்ட் எடுத்தாங்க. அப்போ அதை அடிச்சிட்டு போயிட்டார். குழாய் மோட்டார் கூட்டுறோம் கரண்ட் வேணுமாட்டா சொல்லத்தான் ஜிஎஸ்கிட்ட கொண்டு போய் ஜிஎஸ் அவர்கிட்ட உதவி அவர்கிட்ட கேட்டு அவர் சைன் வைக்க வேணாம்னு சொன்னோன்னா அப்படியே இருக்குது. காணி அவன் அதான் இதுக்குள்ள ஃபுல்லாக அஞ்சு ஏக்கர், அஞ்சு ஏக்கருக்கும் உறுதி மாற்றே இல்லாவே ஒரு பேரில் தான் உறுதி இருக்குது. என்ன மாற்றி கொடுக்கல, தேப்பனும் தாயும் இல்லை, செத்துட்டினோம் மாமனும் மாமியும். அதால் அப்படியே கிடக்குது. போமிட் தான் இதுகளுக்கு போட்டோ காப்பிக்கு இப்போ கிடக்குது. தற்காலிகமாக கிடக்குறேன்னா போமிட் தான் கிடக்கு. உறுதியாயிரம் மாமன்கிட்ட கிடக்காமன்னு சொல்லி அவர் என்ன கொடுக்கல ஒருத்தர்கிட்ட. அவை தந்த அந்த மனுஷன் இருக்கேக்கில் வீட்டு திட்டம் என்ன வந்தான்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி ஒரு போமிட்டும் தந்தது. ஓ மனுஷனில் மனுஷன் மனு மாமியாட்ட பேரில் இருக்கு.
அண்மையில் ஒருவர் இவர்களது கஷ்டத்தை பார்த்து நீர்ப்பாய்ச்சும் இயந்திரம் வழங்கியுள்ளார். ஆனால் மின்சாரம் எடுப்பதற்கு கணவரின் உறவினர் விடவில்லை என்கிறார். எந்த பக்கம் திரும்பினாலும் மீள முடியாத பிரச்சனைகள். இதிலே கசப்பான உண்மை யாதெனில் இவரது கணவர் ஒரு முன்னாள் போராளி என்பதாகச் சொல்கிறார். இன்று வரை எந்த தொடர்புமற்று திரும்பிக்கூட பாராமல் எங்கேயோ யாருடனோ வாழ்ந்து வருகிறார். மனைவியோ பெரிதாக எந்த விவரமுமற்று கடினமாக உழைத்து ஓடாகத் தேய்ந்து குடும்பத்தை பார்த்து வருகிறார். ஆனால் வருமானம் போதவில்லை.
எங்களுக்கு வீடுக்கு தான் எதிர்பார்ப்பு என்ற வீடு தான். ஆனால் காணி பிரச்சனை இருக்குது. காணி பிரச்சனையை சோல்வாக்கி இதுண்டு செய்து போட்டு பிறகு அதுக்கு கொஞ்சம் காசு வேணும். காணி இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு பிறகு வீடு எனக்கு கொண்டு கட்டிது. எனக்கு இது இப்படி கிடக்குது. இதை உழுது உழுது இதை வாழையெல்லாம் நட்டு தோட்டம் செய்து மற்ற கரண்ட் வசதியும் எடுத்து எடுத்தால் பிரச்சனை இல்லை. எடுத்தால் தான் தோட்டம் செய்து இதுக்குள்ளே இருப்போம். அவற்றை சகோதரன் தான் ஒன்று வன்னியில் சேர்த்துட்டு ஒரு ஆள் தான் அதில் இருக்குது. மூன்று பேரும் இருக்குது. குடிக்கிறவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மேரோட சேர்ந்து குடிக்கிறவர். மற்றபடி சண்டையாண்டு பிரச்சனை நல்லா தான் இருந்தவர். அவன் விட்டா போன அப்புறம் தான் இப்படி வந்து அரிசி ஜிஎஸ்ஆர் சாரது பத்து கிலோ அரிசி அப்படி மாதம் மாதம் இல்லை பழமி இருந்துச்சு. பத்து வருஷமாக நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிறோம். எந்த வித உதவியும் இல்லை.
ஜிஎஸ் எப்பாலும் இருந்துட்டு பத்து கிலோ அரிசி தருவா. மற்ற கரண்ட் வசதி இல்லை. பத்து வருஷமாக இருக்கிற வீட்டு திட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் தாரதும் இல்லை, எந்த வித உதவியும் இல்லை. பத்து வருஷமாக இதுக்குள்ள தான் இருக்கிறேன். கரண்ட்டுக்கு போனாலும் கரண்ட்டு தமிழ் நிற்கிற வழியாக அவர் எந்த வித உதவியும் கொடுக்குறாரு, கொடுக்க வேணாம்னு சொல்லி இருக்கிறார்.
உழைப்பது யாவும் ஒருவேளையோ இருவேளையோ உணவுக்கே போதுமாகி விடுகிறது. எந்தவித இலக்குமற்று வாழ்க்கை அதன் பாட்டுக்குச் செல்கின்றது. இவர்கள் அதன் பின்னால் செல்கிறார்கள். என்னால் ஆடு மாடு வளர்க்க முடியும் அனுபவம் உள்ளது. யாரேனும் உதவிகள் மூலம் வாங்கித் தந்தால் அதனை வைத்து எனது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வேன் என்கிறார்.
டொய்லெட் இல்லை, கிணறு இல்லை. இப்போ குழாய் ஒரு அண்ணன் அடிச்சு தந்தவர், அதுக்கு கரண்ட்டு போய் கரண்டு இது இல்லை. மற்ற கடைசி பிள்ளைக்கு அஞ்சு வயசு, மூன்று பேர் நாங்கள். மூத்தவர் படிப்பும் இல்லை, கஷ்டத்தால் படிப்பை விட்டவர். அவர் மகளுக்கு மகள் மூன்று மாதம் வயிற்றுல இருக்க போய் விட்டுட்டு போனவர். இது வரைக்கும் எங்காண்டே தெரியாது. அது அவன் அந்த அவன் புரண்டு மனுஷியை கூட்டிக் கொண்டு போ இங்கேருந்து போனவர் தான், ஆள் இல்லை. எங்களுக்கு டொய்லெட்டு கிணறு வசதி ஒன்றும் இல்லை. இப்படி பக்கத்து வீட்டில் தான் போய் டொய்லெட்டு கிணறு இருக்கிறது. மற்ற எந்த வித நிறுவனமும் ஒரு உதவியும் இல்லை. மாடு எடுத்து தந்தால் நான் இது வழியே மேய கட்டி பார்த்து இதில் சங்கம் இருக்குது, பால் எடுத்து கொடுத்து பிள்ளைகள்ட இதை பார்ப்பேன். மற்ற பக்கத்துல எல்லாம் மேய்க்கலாம் மாடுகள் கொண்டு. இதில் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. கனடாவில் இருந்து கிருஷ்ணன் அண்ணாவும் சுவிஸில் இருந்து கிஸ் கட்சன் அண்ணாவும் தந்திருக்கு. இந்த காசு தந்ததுக்கு நன்றி. நான் கொஞ்சம் கோழியும் வேண்டி பிள்ளைண்ட படிப்பு செலவுக்கும் கொஞ்சம் எடுக்கிறேன். மற்ற கோழி கொஞ்சம் வேண்டி கூட அடைச்சி கோழி வேண்டி வளர்க்குறோம்.
வீடு வேண்டும், அத்தியாவசிய வசதிகள் எதுவுமே இல்லை, எந்த உதவிகளும் இல்லை. மழை, வெயில், காற்று என எல்லாமே இந்த தகரக்கொட்டிலுக்குள்ளேயே கழிகின்றது எனச் சொல்கிறார். பெற்றோர்கள் செய்யும் தவறினால் பிள்ளைகளின் எதிர்காலம் எவ்வளவு சவால் நிறைந்ததாக மாறுகின்றது, எந்த பக்கம் சாய்வதென தெரியாமல் ஊசலாடுகிறது என்பதை பெற்றோர்கள் எப்பொழுதுதான் உணரப்போகிறார்களோ தெரியவில்லை. உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, இவர்களது எதிர்காலம் சிறக்க வேண்டின் உங்களாலான சிறு சிறு உதவிகள் மூலம் இவர்களது வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தினை உண்டு பண்ணுங்கள். K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.